வணக்கம், நான் ஞானகுரு, புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை மங்கனூர் கிராமம். நான் வந்து திருக்கானூர்பட்டியில் ஒரு நாலரை ஏக்கரில் உயிர்வேலிக்கான செடிகளை நட்டு வளர்த்துக்கிட்டு வர்றேன். பலதரப்பட்ட உயிர்வேலி செடிகளை அங்கே நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க நான் தேவைப்படும் நபர்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நெய்க்கோட்டை நாமனாக்கு செடி. இது வந்து வயல்வெளியில் தண்ணி அதிகமாக நின்று இருக்குதுன்னா அந்த இடத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நெய்க்கோட்டை நாமானாக்கு செடி. இது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கிழுவை. இது கிழுவை எப்பொழுதும் நேராக தான் வைப்பாங்க, அது வயல்வெளியில் வைக்கிறதுக்கு. இப்போ இது மாதிரி நம்ம டிசைன் பண்ணி வைக்கிறோம். இது வந்து வீடை சுற்றி காம்பவுண்டு சுவர்களுக்கு பதிலாக அந்த கிழுவையை இது மாதிரி டிசைன் பண்ணி கொடுக்குறோம். இது மாதிரி வீடுகளுக்கு காம்பவுண்டுக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா இது கண்ணாடி கள்ளி. இதுவுமே நம்ம நிலத்தில் நட்டு வச்சோன்னா உள்ளே இருக்கிறது எதுவுமே தெரியாது. அதுவும் இல்லாமல் இந்த இலையை வந்து சூடு பண்ணி எண்ணெய் த எண்ணெய் தடவி நம்ம புண்ணு காயங்கள் இருந்துச்சுன்னா அதில் ஒட்டி வச்சோன்னா அது புண் காயங்கள்லாம் ஆற்றுனதுக்கப்புறம் இது இலை தானாக விழுந்துடும். அது மாதிரி ஒரு மருத்துவ குணம் உடைய இந்த உயிர்வேலி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது இது வாத நாராயணன். ஏன் இந்த செடி இது இது மரமாக வரக்கூடியது. உயிர்வேலி செடிக்கு இதையும் வைக்கலாம், வாத நாராயணன். இது பார்த்திங்கன்னா இது அழிஞ்சி, ஏர் அழிஞ்சி. அதை இதுவும் உயிர்வேலியில் வைக்கிற அது அந்த ஒரு இதுதான். ஒதியன், இது ஒதியன் மரம். இது வந்து வேலிக்கு வேலிக்கு வந்து இதை முக்கியமாக அங்கங்கே ஒரு அஞ்சு அடிக்கு ஒரு ஒதிய மரம் நட்டுவிட்டு கல்லுக்கு பதிலாக இதை நட்டுவிட்டு இதில் கூட கம்பி வேலையை கூட கட்டியிருக்காங்க. இது ஒதியன் நிறையா பயன்பாட்டுக்குது. இந்த இலதலைகளை வயல்வெளிக்கு ஒடிச்சு போட்டால் நிறையா சத்துக்கள் இருக்குது. கிளேர் செடியாக இது. இதுவுமே அப்படி தான் நைட்ரேஷன் சத்துக்களை பூமிக்கு நிறையா கொடுக்கக்கூடியது. இதுவுமே நிறையா வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு தடவை நட்டு வச்சா போதும், மழைக்கு பிடிச்சி தானாக வந்துடும். தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இது நிறையா நம்ம ஊரில் உரக்கொன்றைன்னு சொல்லுவாங்க. இது கிளேர் செடியா இதோட பேர். அது மாதிரி இந்த இருக்குது நெய்க்கோட்டை நாமானக்கு செடி. இதுவுமே இப்படி டிசைனில் இப்படியும் வச்சுக்கலாம். நம்ம நிலத்துக்கு எப்படி தேவையோ அது மாதிரி வச்சுக்கலாம். ஈச்சம், ஈச்சங்கொட்டை. ஆனால் இது வந்து ஈச்சங்கொட்டை. நம்ம ஈச்சம்பழம் பெ பேரிச்சம்பழமாக இருக்குது. நம்ம சின்னதாக இருக்குது. நம்ம சின்ன குழந்தையில சாப்பிட்ருப்போம். இது இதுவும் அழிவு நிலைமையில நிலையில் இருக்குது. அதனால் நம்ம இதையும் நம்ம உயிர்வேலிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து காட்டு ஆமணக்கு செடி. இது ஒரு தடவை நம்ம நட்டு வச்சுட்டோம்னா போதும், தண்ணி தேவையில்லை, பிடிச்சி தானாக வந்துடும். இது இதுவுமே இப்போ அழிவின் விளிம்பில் தான் இருக்குது. நிறையா இப்போ அழிச்சிட்டாங்க இந்த செடியுமே. இப்போ இது வா யானை வராமல் இருக்கிறதுக்காக முக்கியமாக இதை எடுத்துருங்கண்ணா. இது யானை வராமல் தடுக்கிறதுக்கு இது ஒன்று தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
இது ரயில் கத்தாழைன்னு சொல்லுவாங்க, யானை காத்தான்னு கூட சொல்கிறாங்க, இப்படி பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் இது முக்கியமாக இந்த யானைக்கு இந்த வேலி போட்டால் யானை உள்ளே வராது. இந்த துந்திக்கையை வச்சு இதில் பண்ணும்போது இது அந்த முள் குத்தும் போது தெரிச்சு ஓடிடுது யானை. இது அரளி வீடுகளுக்கு நம்ம உயிர் வேலியாக வீடை சுற்றியுமே கலர் கலரான வேலி போட்டுக்கிறதுல இந்த அரளியும் நம்ம வச்சுக்கலாம். அது மாதிரி இந்த திருகளையும் நிறையா இன்னைக்கு எல்லாமே அழிச்சிட்டாங்க. திருகளையுமே இதுவுமே புண்ணு காயம் மற்ற இதுக்கு இந்த பாலை ஒடிச்சு வச்சா காலில் எதுவும் அடிபட்டிருந்தாலும் இந்த பாலை வச்சோன்னா இது சரியாயிரும் அப்படின்னு நம்ம கிராமத்தில் சொல்கிறாங்க. இது திருகளி. ஆனால் இது முள்ளு முருங்கை. முள்ளு முருங்கை நிறைய அடை சுட்டு சாப்பிட்லாம். சளி இருமலுக்கு தகுந்தது. சளி நெஞ்சு சளியாக இருக்கிறவங்க அடை சுட்டு சாப்பிட்லாம். இது வேலியாக வைக்கிறது தான் முள்ளு முருங்கை. பார்த்திங்கன்னா இது கல் மூங்கில். நிலப்பரப்பு அதிகமாக இருக்கிறவங்க கல் மூங்கில் இதை வச்சுக்கலாம். சின்ன இடமா இருக்கிறதுக்கு வைக்க முடியாது. கொடுக்காப்புளி அது மாதிரி தான். இது முப்பது அடிக்கு இதை நெருக்க வச்சுக்கலாம். அதை வெட்டி வளர்த்துக்கிட்டு வரலாம். ஒரு முப்பது அடிக்கு ஒரு மரத்தை வெட்டாமல் விட்டுட்டோம்னா இது நம்மளுக்கு பயன் தரும். இந்த கொடுக்காப்புளி முள் நிறையா இருக்கும். அது மாதிரி ஸ்னேக் பிளான்ட்டுன்னு சொல்லி இது வீடுகளுக்கு சுற்றி இதை வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு. இது மட்டும் இல்லை, இன்னொரு செடியும் இருக்குது, சிரியானங்க அப்படின்னு சொல்லி அங்கே நான் அதுவும் காட்டுறேன். அப்போ இதுவுமே பரவலாக, இதுவும் வேலியில் இதுவும் பரவலாக வைக்கிறாங்க. இது கலர் கலரான பூக்கள் இருக்குது. இந்த காகிதப்பூ இதுவுமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். அடுத்து இந்த பூவரசு, பூவரசுமே இந்த கிளை போத்துக்களை வெட்டி வச்சாலே வந்துடும். இது எல்லா இடத்துலையுமே இதுவும் பரவலாக வைக்கிறது. இது விராலி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஆடு சுத்தமாக சாப்பிடவே சாப்பிடாது. இது வந்து ஒரு மழைக்கு மழை காலத்தில் நம்ம நாற்றை வாங்கி நட்டு விட்டோன்னா போதும், இது தானாக பிடிச்சி வந்துடும். ஆடு சுத்தமாக சாப்பிடாது. இது ஆடு ரொம்ப தொந்தரவு இருக்குது, எதுவுமே பண்ண முடியலை அப்படி இருக்கிறவங்க இந்த விராலியை வந்து நட்டு விட்டுருக்காங்க. நிறையா மருத்துவ குணம் இருக்குது இந்த விராலியில். இது பார்த்திங்கன்னா இதுவும் அரளி தான். இது வந்து மஞ்சள் அரளி சொல்லுவாங்க. இதுவும் வேலிக்கு வைக்கிறது தான். இது வந்து இது இதை தான் இந்த அரளி கொட்டையை சாப்பிட்டுட்டு ம மரணம் பண்ணக்கூடிய அந்த நிலையில் இருக்கிற அந்த செடி அரளி செடி. இது பரவலாக இருந்துச்சு, இப்போ எல்லாம் குறைஞ்சிருச்சு. ஆனால் இது மறுக்காரைனா மறுக்காரை மதுக்காரை அப்படின்னு ரெண்டு மூணு வகை பேர் இருக்குது. இது ரொம்ப இப்போது கிழுவை நான் நிறையா பேருக்கு வச்சு கொடுத்ததில் கிழுவே நம்ம ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வெட்டி அப்புறப்படுத்த முடியலை அப்படின்னு கம்ப்ளைண்ட் வருது. இப்போ அதனால இந்த நான் மறுக்காரையை நான் வந்து அவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த மறுக்காரை ஏன் அப்படின்னா இது ஒரு தடவை வச்சுட்டா போதும். இது ரொம்ப உயரம் வந்து ஒரு எட்டு அடியை தாண்டி போகாது. அது மாதிரி அகலத்தில் வந்து இது நாலு அடியை தாண்டி பெருக்காது. இதுவுமே மழைக்கு ஒரு மழைக்கு வச்சோன்னா போதும், தண்ணி தேவைப்படாது. அடுத்து மழை இல்லாதப்ப இலையெல்லாம் கொட்டிடும். இந்த முள்ளுங்கிறது அப்படியே இருக்கும். இந்த முள் வந்து முள் எதுவுமே செய்யாது, இலை மட்டும் இதில் கொட்டிடும். மறுக்காரை ரொம்ப விவசாயிக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மறுக்காரையை வந்து இப்போ வச்சுக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த குரங்கு வராமல் இருக்கிறதுக்கு இந்த முள் தான், பரம்பை முள், மெலிஃபேரா, சூடான் முள், இப்படி பல பேர் இருக்குது இதுக்கு இருக்குது. இதுதான் இந்த குரங்கு வராமல் தடுக்கிறதுக்கு. இதை பா இதை பார்த்துச்சுன்னா இது குரங்கு உள்ளே வராது, அந்தளவுக்கு இது அடர்த்தியாக இருக்கும். இது ஏக்கர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்க தான் இது வைக்கலாம். சின்ன இடமா இது கொஞ்சம் ஒரு பத்தடி வரைக்குமே ஆக்கிரமிப்பு பண்ணும். அதனால் இடம் அதிகமாக இருக்கிறவங்க இந்த பரம்பை முள்ளை இந்த இதை வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது நான் இன்னும் இது பண்ணி கொடுக்கல. ஆனால் நம்ம ஊரில் ஏரியாவில் நிறையாவே இந்த செடி இருக்குது. இது காரச்செடி அந்த வகை சேர்ந்தது. இதையுமே நம்ம பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் விதையை எடுத்துக்கிட்டு. இது வந்து வெண்பூலானா வெண்பூலா, இந்த கரும்பூலா அடுத்தாப்புல வெண்பூலான்னு சொல்கிறது. இது மருத்துவ குணம் அவ்வளோ உள்ளது. இந்த விதை பழம் வந்து சின்ன சின்னதாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரே முள்ளாக தான் இருக்கும், எங்கேயுமே முள் தான் இருக்கும் இது. ஆனால் ஆடு விரும்பி சாப்பிடும். நம்ம ஆடு சாப்பிடாம இருக்கிற செடிகளை முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம வச்சுக்கலாம். இது அடர்த்தியான முள் வகையாக வர்றதும். இது வெண்புலா இந்த செடி பேர். அடுத்து நம்ம சாதாரணமாக வேலி வச்சுருக்கிறதுல இந்த இதை எடுத்து விட்டுக்கலாம். இது இது பார்த்தீங்களா தூதுவளை. இது நிறையா இலை இப்போ பயன்பாட்டுக்கு உள்ளது. நம்ம வேலியில் சாதாரணமாக ஏற்றி விட்டுக்கலாம். இது வந்து சூரப்பழம், சூரமுள். இந்த சூரப்பழம் அவ்வளவு மருத்துவ குணம் உள்ளது அந்த பழம். வேலியுமே அது நிறையா குரங்கு, மயில், மனிதர்கள் யாருமே உள்ளே வர முடியாது. இதுவுமே ரொம்ப புதர் மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு அடி ஆக்கிரம் பண்ணும். ஆனால் அந்த பழங்கள் நல்லா சுவையாக இருக்கும். இதுவுமே நம்ம வேலியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இது ஆடுகள் சாப்பிடும் இந்த வேலி. இது ஒரு இடத்துல அபூர்வமாக வச்சுருந்தாங்க. அதை எடுத்து வந்து நான் வந்து இங்கே காட்சிப்படுத்துறதுக்காக நான் வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த மரத்தில் செய்யக்கூடிய நம்ம வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய அந்த மூங்கில், அதாவது த கொக்கை மூங்கில்னு சொல்லுவாங்க. இதை வகுந்து ஈஸியாக எது வேணாலும் செஞ்சுக்கலாம். கல் மூங்கிலுங்கிறது அங்கே வச்சுருக்குறோம். இது வந்து சாதா மூங்கில். ஆனால் இது வந்து கலாக்காய். கலாக்காய் தெரியும், அந்த காய் ஊறுகாய் போட்டுக்கிறது மற்ற இதுக்கு பயன்பாட்டுக்கு இருக்குது. நம்ம வேலியில் இதையும் வச்சுக்கலாம் இந்த இது. அடுத்தது இது நொச்சினா நம்மளுக்கு வேகு சலதோஷம் அந்த இது பிடிக்கிறதுக்குல இதை இப்போ போட்டு பயன்படுது. இது இந்த ஆடத்தோடையும் அங்கே வச்சுருக்குறோம். ஆடத்தோட இதெல்லாம் போட்டு நம்ம சலதோஷம் வந்துருச்சுன்னா அதை வேவு பிடிப்பாங்க. அந்த இதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். இதுவுமே வேலிக்கு வைக்கலாம். அது இது சங்கண்ண சங்கன் முள். இந்த பார்த்தீங்கன்னா நல்லா ஜூம் பண்ணிடுங்கண்ணா. இது இது முள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இந்த இலை வந்து ரசத்துக்கு ம மர வத்த குழம்பு பு புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு இதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போவும் வீட்டில் கூட பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவசியம் நம்ம கிராமப்புறங்களில் இந்த இலையை அரைச்சி கொடுக்குறாங்க. சங்கன் முள் இது வேலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வேலி வச்சா இந்த முள் பாருங்கள், இதை தாண்டி எந்த ஒரு ஜீவராசியுமே வர முடியாது. இது இதுவுமே நம்ம கொடுக்குறோம் சங்கல். நான் அந்த பேர் மறந்துட்டேன்.
இது மருதாணி. இது இப்போ பெரும்பகுதியாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு இதுதான். இதையுமே நம்ம வேலியாக தான் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீடை சுற்றியும் வைக்கலாம், மற்ற இடங்களும் வச்சுக்கலாம். அழகாக நல்லா வந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் மருதாணி. வருஷத்தில் ரெண்டு தடவையாவது இதை வடித்து வைக்க சொல்கிறாங்க மனிதர்கள் பயன்படுத்துறதுக்கு. நிறையா இருக்குது. ஆனால் இந்த இது மாயான் கீரை. இந்த பாருங்கண்ணே, இது இப்போ வருது. இது சமையலுக்கு பயன்படுத்துகிறது தான். அளவு அளவான முறையில் சம் பயன்படுத்தலாம். இது இது மாயான் கீரை. இது அந்த காலத்துல ரொம்ப புழக்கத்தில் இருந்தது, இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டு வந்துருச்சு. இதுவுமே நம்ம மீட்டெடுத்து இப்போ நம்ம அதை பரவலாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி இது கலர்ச்சிக்காய். இந்த கலர்ச்சிக்காய் உங்களுக்கு தெரியும், நிறையா மருத்துவ குணம் உள்ளது. பெண்களுக்கு தான் நிறையா மருத்துவ குணம் உள்ளது. இந்த காயை அரைச்சி பண்ணுறாங்க. இதுவுமே நம்ம வேலியாக இதை வச்சுக்கலாம். முள்ளுக்கள் நிறையா இருக்கிறது. இதான் அந்த இது ஆடத்தோட இதுவுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். மருத்துவ மருத்துவ குணம் உள்ளது. இது அது மாதிரி இலந்த இலந்த இது முட்கள் அதிகமாக இருக்கும், ப படர்ந்து பெருசாக போகக்கூடியது. இதையுமே நம்ம வேலியில் இதுவுமே வச்சுக்கலாம். முட்கள் அதிகமாக இருக்கிறது இலந்த.
காற்று நிறைய முளைச்சு போகுது. வெள்ளை வெள்ளை காய்க்கும்.
ஆமாம், திருநீற்று பச்சிலை, அப்புறம் வந்து சிறியானங்க, இது எல்லாம் கலந்து இருக்குது. என்னென்னா இந்த வாசத்துக்கு இந்த பாம்பு வராத மாதிரி இருக்கிறதுனால இந்த வாசத்துக்காக வீடை சுற்றி இது மாதிரி வச்சுக்கலாம், போயிடும். இது பார்த்தீங்கன்னா சடச்சின்னு இதுக்கு பேர். இது முட்கள் இருக்கும். இதில் இந்த இலையிலுமே முட்கள் இருக்கும், இந்த இதுலேயும் முட்கள் இருக்கும். இது பேர் சடச்சி. இதுவுமே வேலிக்கு வச்சுக்கலாம். இதுவுமே நான் ஒரு இடத்துல போய் தேடி பார்த்து இதை வச்சுருந்தாங்க. அதை எடுத்து நான் விதை போட்டு இதை எடுத்து கொண்டு வந்திருக்கேன். சடச்சி இதோட பேர் சொல்கிறாங்க. இப்போ இது சப்பாத்தி கல்லி. இது அந்த இந்த பழங்கள்லாம் முன்னாடி இந்த இருங்க இதில் கூட இருக்குது. இந்த ஆரம்பத்தில் நம்ம இந்த பழங்கள் தான் எடுத்து சாப்பிட்டு இருப்போம் சின்ன குழந்தையில. பழங்கள் நல்லா சுவையாக இருக்கும், நிறையா மருத்துவ குணம் உள்ளது. இதில் இந்த வெள்ளை வெள்ளையாக ஒரு ஒரு பூச்சி ஒரு பூஞ்சான இந்த இது வரும். அதை தான் லிப்டிக்கு அப்போ பயன்படுத்தியிருக்காங்க. எடுத்து சின்ன குழந்தைகளை அப்படி போட்டுக்கிறது உண்டு. இதுவுமே வேலைக்கு பயன்படுத்திக்கிறது. ஆனால் இது யானை காத்தான் இந்த பேர். இது பெரும்பகுதியாக இது வந்து இப்போ சின்னதாக இருக்கிறதுனால தெரியல. இது நல்லா இவ்வளோ பெருசுக்கு போகக்கூடியது. இப்போ நம்ம இது காட்சிப்படுத்துறதுக்காக இதை இந்த நிலையில் எடுத்து வந்து வச்சுருக்கிறோம். இது வந்து செங்காளினா கருங்காலி கேள்விப்பட்டிருப்பீங்க, அது முள் இல்லாது. இது முள் உள்ளது செங்கருங்காலிங்கிறாங்க. இது வந்து செங்காலி இதோட பேர். இதுவுமே முள் நிறையா இருக்கும். இதுவுமே வேலிக்கு பயன்படுத்திக்கிறது தான். அடுத்து பார்த்தா இது வந்து நீர்னு வச்சிங்கன்னா இது வந்து நல்லா முழுவதுமே ஒரு வீடை சுற்றி வைக்கலாம், ஒரு ஒரு அலுவலகத்தில் சுற்றி வைக்கலாம். உள்ளே இருக்கிறது எதுவுமே தெரியாது. நல்லா கிரீன் பச்சையாக இது வந்து நல்லாவே வந்துடும். இது இதுவும் வேலிக்கு வச்சுக்கலாம். இதை இதை அப்படி உடச்சி வச்சாலே போதுமானது. இதை அப்படியே நல்லா துளுத்து வந்துடும். இது நல்லது.
ஆனால் இது வந்து இது லட்சக்கொட்டை கீரை. இது நம்ம இது கொண்டாந்து இங்கே வைக்கணும்னு சொல்லி ஒரு நண்பர் இதை காட்சிப்படுத்துங்கன்னு சொல்லி எனக்கு கொண்டாந்து கொடுத்தாங்க, லட்சக்கொட்டை கீ கீரைன்னு சொல்லிட்டு. இதுவுமே உயிர்வேலிக்கு வைக்கிறது தான். இது வந்து இண்டுன்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில், இருண்டு, கரு இண்டு, வெள்ளை இண்டுன்னு சொல்லுவாங்க. சீக்கி முள்ளுன்னு இது பரவாயில்ல, இது பேர் இருக்குது. இது வந்து கொடியாக போகக்கூடியது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொடியாக வெளியெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கும். அது வந்து இந்த முள் தான், இது சீக்கி முள். சீயக்காயும் இருக்குது, நம்ம சீயக்காய் எடுத்துகிட்டு வரல. சீயக்காயும் சேம் இதே மாதிரி கொடியாக போடுறது தான். அடுத்து இது பணம் சேகரிக்க முடியலை, அதனால் அந்த ஒரே ஒரு பணம் மட்டும் சேகரிப்பு பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பனையும் நம்ம வந்து கொடுக்குறோம். பனையும் வந்து நாத்தாவே கொடுக்குறோம். உயிர் வெளியில் அஞ்சு அடிக்கு ஒன்று, ஏழு அடிக்கு ஒன்று, அது மாதிரி வச்சுக்கலாம். அது மாதிரி இது வன்னி. வன்னி நிறையா மருத்துவ குணம் உள்ளது. பொதுவாக கோயிலில் தான் வைப்பாங்க, முட்கள் நிறையா இருக்கும். இதையுமே நம்ம வேலிக்கு வச்சுக்கலாம். இது வந்து கீ அங்கே நம்ம முள்ளு முருங்கை பார்த்துருக்கோம். முள்ளு முருங்கை இது வந்து முள் இல்லாத முருங்கை, கல்யாண முருங்கைன்னு பேர். இதில் முள் இருக்காது, சேம் அதே கீரை தான், அதே மருத்துவ குணம் உள்ளது தான். ஆனால் முள் இருக்காது, எளிமையாக நம்ம உணவுக்கு பயன்படுத்திக்கலாம். அது அது மாதிரி இது வில்வம். வில்வமும் நிறையா முள் இருக்கும், இதே வேலிக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து நந்தியாவட்டை, ஆடுகள் சாப்பிடாதனால நந்தியாவட்டை, பெரிய நந்தியாவட்டை நல்லா பெரிய உயரமாக வரும், அழகாகவும் இருக்கும், ஆடுகளும் சாப்பிடாது, பூக்களும் வரும். அதனால இதை வேலியாக பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இது அழகு செடிக்காகவும் வீட்டுக்கும் பக்கத்தில் இந்த வேலிகளை வந்து வைக்கிறாங்க. கலர் கலர் பூக்கள்லாம் இருக்குது, நம்ம இதுவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஐம்பத்தி மூணு வகையான உயிர்வேலிகளை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம ஒரு அஞ்சு வகையான உயிர்வேலிகளை இப்போ உடனடியாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த சீசனுக்கு தான் அந்த விதைகள்லாம் வரும். இப்போ கரும்பூலா, அந்த வெண்பூலா இருக்குது. வெண்பூலானா அந்த ஒரு ஆடி மாதத்தில் அந்த பழம் வரும். இப்போ அந்த டயத்தில் அது கொடுக்கலாம். அது மாதிரி மறுக்காரன்னு இப்போ மார்ச் மாதத்தில் வந்துடும். மார்ச், ஏப்ரல், மேயில் அது மாதிரி கொடுக்கலாம். அது மாதிரி அந்தந்த சீசனுக்கு அந்தந்த உயிர்வேலிகளை நம்ம கொடுக்குறோம். தேவைப்படுங்க முன்பதிவு செஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்ம எப்போ எல்லாமே சே சேகரித்து சேகரிப்பு பண்ணி வச்சுருந்து கேட்குற ட அந்த நேரத்தில் கொடுக்கலாம். ஆனால் முன்பதிவு முன்னாடியே சொன்னாங்கன்னா நம்மளுக்கு சேகரிப்பு பண்ணி வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். என் தொடர்பு என்ன எடுத்துங்க, தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஆறு எழுபத்தி நாலு முப்பத்தி நாலு ஐம்பத்து ஐம்பத்தி ஒம்பது. உங்களுக்கு வேணும்னா எனக்கு முன்கூட்டியே தகவல் சொன்னீங்கன்னா இருக்கிற எல்லா வகையுமே நான் உயிர் வேலியாக கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் முன்பதிவு ரொம்ப அவசியமாக இருக்குது.